Tamil வணக்கம். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் பாலஸ்தீனத்தின் தீர்வு தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கும் திட்டத்தை பாதுகாப்பு சபை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. 13 வாக்குகள் விழுந்திருக்கின்றன, 2 வாக்குகள் விழவில்லை. அவர்கள் யார்? இஸ்ரேலுக்கு எதிராக பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கும் தீர்மானத்திற்கு பதிலடி லெபனானில் இருக்கின்ற பாலஸ்தீனர்களினுடைய அகதி முகாமில் இஸ்ரேல் வீசியது குண்டு, 13 பேர் பரிதாப மரணம், கேட்க நாதியில்லாத நிலை. வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தப்படுமா? அமெரிக்க அதிபரிடம் கேள்வி. இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். வெனிசுலாவினுடைய முக்கியமான அமைப்பு ஒன்று பயங்கரவாத அமைப்பு என்று பிரகடனம். அதற்கு தலைமை தாங்குகின்றவர் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோ என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆவேசம். AI தொழில்நுட்பம் என்பது அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் சொந்தமல்ல, நாமும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பிரான்சிய அதிபரும் ஜெர்மனிய சான்சலரும் பெர்லினில் நின்று ஆக்ரோஷமான பிரகடனம். ஆனால் எதையாவது இருவரும் உருப்படியாக செய்தார்களா என்றால் குடிப்பது கூழ், கொப்பளிப்பது பன்னீர் என்பதுதான் நிஜம் என்கின்றார்கள் நோக்கர்கள். கடந்த 4 மணி நேரத்தில் உலகத்தில் ஓடி சென்றிருக்கின்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பு. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை தீர்மானங்கள் இப்படித்தான் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாலஸ்தீனம் காசாவில் அமைதியை கொண்டு வருவதற்காக எழுதிய 20 அம்ச தீர்வு திட்டங்களும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் நேற்று வாக்கெடுப்பிற்கு வந்தது. பாதுகாப்பு சபை முடிவு செய்தால் அதுதான் முடிவு, அதை பின்னர் மாற்ற முடியாது. காரணம், 5 பெரும் வல்லரசுகள் வீட்டோ அதிகாரத்தை பாவிக்காமல் ஒரு பிரேரணையை அனுமதிக்குமாக இருந்தால் அது வெற்றி பிரேரணையாக வரும், அதை மற்றவர்களினால் எதிர்க்க முடியாது. அந்த வகையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய 20 அம்ச தீர்வு திட்டம் ஆனது ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. 13 நாடுகள் ஆமோதித்து வாக்களித்திருக்கின்றன. ரஷ்யா, சீனா 2 நாடுகளும் வாக்களிக்காமல் தப்பியோடி இருக்கின்றன. இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து இதை தடுக்கலாம் என்ற ஒரு கருத்து இருந்தது. நல்ல வேளையாக அது நடைபெறாமல் போயிருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் இது பற்றி கூறுகின்ற பொழுது, வரலாற்றில் என்றும் இல்லாத ஒரு முக்கியமான சம்பவம் ஐக்கிய நாடுகள் சபையில் நடைபெற்றிருக்கின்றது. இது மகத்தான ஒரு காலடி என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வரலாற்றில் இது ஒரு மாற்றம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த 20 அம்ச தீர்வு திட்டம் ஆனது பாலஸ்தீனத்தை நிர்வகிப்பதற்கு உதாரணமாக பிரிட்டனினுடைய பழைய பிரதமர் டொனி பிளேயர் தலைமையில் சர்வதேச நிபுணர்கள் கொண்ட உள்நாட்டு பிரதிநிதிகளையும் கொண்ட ஓர் இடைக்கால நிர்வாகம், காசாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான சர்வதேச படையணி இந்தோனேசியாவில் இருந்து 20,000 படைகள், அதேவேளை ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட வேண்டும், இஸ்ரேல் வெளியேற வேண்டும், இந்த சம்பவமானது இஸ்ரேலுக்கு பாதுகாப்பை தரும் என்று அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரதிநிதி தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு இந்த 20 அம்ச திட்டங்களையும் கொண்டு வந்து காசாவை மீள் கட்டமைப்பு செய்வது என்றும் இந்த திட்டம் கூறுகின்றது. இனிமேல் இந்த திட்டத்தை இஸ்ரேல் மறுத்தாலும் சர்வதேச நாடுகள் அதை நிறைவேற்றும். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தீர்மானத்தை உலகின் பெரும்பான்மையான நாடுகள் ஆதரித்திருக்கின்றன. இப்பொழுது பாதுகாப்பு சபையில் இந்த திட்டம் ஆமோதிக்கப்பட்டு இருப்பதானது மிக பெரும் வெற்றி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இதை எப்படி சாத்தியமாக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இந்த தீர்மானமானது ஹமாஸ் அமைப்பை ஆயுதங்களை போட செய்வது மட்டும் அல்ல, இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக கூறி இஸ்ரேலையும் ஆயுதங்களை கீழே போட வைக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். இதனால் ஆத்திரமடைந்தது போல இஸ்ரேல் லெபனானுக்குள் சென்று அங்கிருக்கும் அகதி முகாமில் குண்டு வீசியதில் 13 பேர் மரணமடைந்து பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தென்புல லெபனானில் ஐன் அல் ஹில்வா என்கின்ற பகுதியில் ஹமாஸ் அமைப்பினர் படைப்பயிற்சி எடுத்ததனால் இந்த குண்டு வீச்சு என்று இஸ்ரேல் வழமை போல கூறியிருக்கின்றது. ஆனால் அப்படி அல்ல, இறந்தவர்கள் பொதுமக்கள். 50,000 இருந்து 1,00,000 பேர் இங்கு அகதிகளாக இருக்கின்றார்கள். 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கிய பொழுது அங்கு வாழ்ந்த பாலஸ்தீனர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். இவர்களுக்காக உருவாக்கப்பட்ட அகதி முகாம்தான் இது. இங்குதான் இஸ்ரேல் குண்டை வீசி இருக்கின்றது. இதற்கும் பயங்கரவாதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. மேலும் பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று அமுலில் இருக்கின்றது. அப்படி இருக்க பாலஸ்தீனர்கள் காசாவில் இருந்தால் என்ன, அவர்கள் லெபனானில் இருந்தால் என்ன, பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீனர்கள் தான். இஸ்ரேலிய யூதர்கள் உலகில் எங்கிருந்தாலும் அவர்கள் யூதர்கள் தான். அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகின்ற பொழுது இஸ்ரேல் யூதர்களுக்காக பேசுகின்றது. அதுபோல பாலஸ்தீனர்களுக்கு மேல் இஸ்ரேல் உலகில் எங்கு குண்டு வீசினாலும் அதே குற்ற செயலாகவே அமையும் என்பது ஹமாஸினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் குண்டு வீசுவதனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பிரேரணையால் வரப்போகின்ற சிக்கலை வென்றாடுவது கடினமாகவே இருக்கும். வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை பதவியில் இருந்து தூக்குவதற்காக அமெரிக்காவினுடைய போர் பயணம் ஏறத்தாழ ஆரம்பித்து விட்டது. சுமார் 45,000 வரையிலான அமெரிக்க படைகள் அங்கு நிற்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபரிடம் வெனிசுலா மீது நீங்கள் தாக்குதல் நடத்துவீர்களா என்ற கேள்விக்கு இல்லை என்று சொல்ல மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கார்டல் டி லொஸ் சோல்ஸ் என்கின்ற வெனிசுலா அமைப்பு பயங்கரவாத அமைப்பு என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இந்த அமைப்பின் தலைவர் நிக்கோலஸ் மடுரோ என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். ஆகவே விவகாரம் மிக மிக நெருங்கிவிட்டதையே காட்டுகின்றது. அமெரிக்க அதிபர் போதை வஸ்தை ஒடுக்குவதற்காக இந்த வேலையை செய்வதாக கூறுகின்றார். தென் அமெரிக்கா கண்டத்தில் இருந்த பழைய போதை வஸ்து தலைவர்களைப் போலவே நிக்கோலஸ் மடுரோவும் இருக்கின்றார் என்று அமெரிக்கா குற்றம் சுமத்துகின்றது. அப்படியானால் மெக்சிகோவிலும் பெருந்தொகையான போதை வஸ்து கும்பல்கள் இருக்கின்றன தானே, அவர்களை என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு போதை வஸ்து கும்பல்களினால் லட்சக்கணக்கானவர்கள் அமெரிக்காவில் மரணமடைகின்றார்கள். அதை ஒடுக்குவதற்கான குண்டுவீச்சை மெக்சிகோவில் நடத்த வேண்டி வருமாக இருந்தால் அதையும் செய்வதற்கு தாம் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இந்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு மிக பெரும் தலைவலி மிக்க வாரமாக அமையும் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். முதலாவது, ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரம் தொடர்பாக நேற்று அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் அதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய சகல ரகசியங்களும் வெளிவரப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்? இரண்டாவது, சவுதி இளவரசரை சந்தித்து வரலாற்று புகழ்மிக்க ஒப்பந்தத்தை எழுத வேண்டும். அந்த நேரம் ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரம் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற மன வருத்தங்களை காட்டிக்கொள்ளாமல் சவுதி இளவரசரை வேறொரு கோணத்தில் சந்திக்க வேண்டும். மூன்றாவது, ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை முடிவு அமெரிக்க அதிபருக்கு சாதகமாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால் அதற்கு ஏற்ற அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். நான்காவது, வெனிசுலாவை அண்டி படைகளை கொண்டு சென்று விட்டார். இனி போரை நடத்தியே ஆக வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஐந்தாவது, உள்நாட்டில் இருக்கின்ற மக்கள் பணக்காரர்களாக வாழ விரும்புகின்றார்கள், அதிக வருமானத்தை விரும்புகின்றார்களே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பினுடைய சர்வதேச பிரச்சனைகளை அவர்கள் ஏறெடுத்தும் பார்க்க விரும்பவில்லை. இது அடுத்த பிரச்சனை. இந்த ஐந்து சிக்கல்களையும் தவிர உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரை சந்தித்து பேச இருப்பதாக கூறுகின்றார். அது அடுத்த தலைவலியாக இருக்கின்றது. இத்தனை தலைவலிகளையும் தனியொரு மனிதனாக அவர் சந்திக்க வேண்டி இருக்கின்றது. நடக்க நடக்கத்தான் தெரியும், பாரம் சுமக்க சுமக்கத்தான் புரியும். இந்த பாடல் டொனால்ட் ட்ரம்பிற்கு பொருந்துகின்றது. ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய அடுத்த கட்ட தகவல்களை வெளியிடலாமா என்ற கேள்விக்கு நிச்சயமாக அதை ஆதரித்து வாக்களியுங்கள் என்று நேற்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஏனென்றால் அவருக்கு எதிராக வாக்களிக்கப் போகின்றார்கள் என்பது ஏறத்தாழ அவருக்கு தெரிந்த நிலையில் அதை அப்படியே வாக்களியுங்கள் என்று விழுந்த பக்கத்தினால் அடித்தது போல அடித்து ஓய்ந்து கொண்டார். வாக்களிப்பு முடிந்திருக்கின்றது. 435 வாக்குகள், அதாவது 3/2 பெரும்பான்மை வாக்குகள் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மற்ற ரகசியங்களையும் வெளியிடலாம் என்று தீர்மானம் ஆகியிருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆபத்து அல்ல, டெமோக்ராட் கட்சிக்கு மிகப்பெரிய சிக்கலாக அமையப் போகின்றது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏனென்றால் பில் கிளின்டன் போன்றவர்கள் இதற்குள் பெருமளவில் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் அல்ல, இத்தகைய பெருந்தலைவர்கள் எல்லாம் இந்த விவகாரத்தில் பேசுபொருளாக வரப்போகின்றார்கள். AI தொழில்நுட்பம் என்பது அமெரிக்காவிடமும் சீனாவிடமும் பெரும் முதலீடு காரணமாக சிக்கப்பட்டு விட்டது. இன்று நாங்கள் அவர்களிடம் தங்கி இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த நிலையை நாங்கள் வென்று எங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் பேசியிருக்கின்றார். பெர்லினில் நடைபெற்ற மாநாட்டில் இவரோடு இணைந்து பிரான்சிய அதிபர் எமானுவேல் மக்ரோங்கும் இந்த கருத்தை ஓங்கி ஒலித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் இனி அதிக முதலீடை செய்து AI தொழில்நுட்பத்தில் நாங்களும் அவர்களுக்கு இணையாக நிற்க வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோன் கூறுகின்றார். மேலும் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் AI தொழில்நுட்பத்தில் அசுர பலத்தை பெற்ற பின்னர் எங்கள் மீது அரசியல் அதிகாரத்தை செலுத்த முன்வருகின்றார்கள். ஆகவே நாங்கள் சுயமாக நிற்க வேண்டும் என்று பேசியிருக்கின்றார்கள். இப்பொழுது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பகாசுர முதலீட்டில் இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் இதில் அடிபட்டு போய்விடக் கூடாது என்று இந்த இரு தலைவர்களும் கூறியிருக்கின்றார்கள். இது குறித்து டென்மார்க்கினுடைய DI பிரிவினுடைய டேனிஸ் இண்டஸ்ட்ரி பிரிவினுடைய டிஜிட்டல் பிரிவு தலைவராகிய அண்ட்ரியாஸ் கோல்பாஸ் எஸ்பெர்சன் கூறுகின்ற பொழுது, டிஜிட்டல் உள்நாட்டு சந்தை என்பதை நாம் அனைவரும் இணைந்து உருவாக்கியே ஆக வேண்டும். அது பெரிய வர்த்தகம் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் இன்று ஐரோப்பிய நாடுகள் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற AI தொழில்நுட்பத்தில் தான் தங்கி பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதை ஒரு நாளிலேயே மாற்றிவிட முடியாது. மேலும் இப்படி ஒரு நிலை வரும், அதற்கு நாங்கள் தயாராக வேண்டும் என்று அதற்கான தடகள சூழ்நிலையை இந்த தலைவர்கள் உருவாக்கியவர்களே அல்ல, இவர்கள் அதில் ஆக்கபூர்வமாக எதையும் செய்யவில்லை. அதற்கான பெரும் முதலீடொன்றை முதலிடுவதற்கு இவர்களிடம் பணமும் இல்லை, இவர்கள் முதலிடவும் இல்லை. எனவே அமெரிக்கா சீனாவினுடைய AI தொழில்நுட்பங்களை வேண்டாம் என்று சொல்லுவது காலத்தின் விரயம். அவர்கள் வெகுவாக முன்னேறிவிட்டார்கள். அதை பயன்படுத்தி புதியதொரு கோணத்தில் நாங்கள் முன்னேறுவதே அல்லாமல் வாய்ச்சவடால் அடித்து எந்த பயனும் இல்லை என்பது இந்த இரண்டு தலைவர்களுக்குமான பதிலாக இருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோங்கும் ஜெர்மனிய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ஸும் இதுபோல சவடால் பேச்சுக்களை பேசுகின்றார்களே அல்லாமல் செயற்பாட்டு ரீதியாக எதையும் செய்கின்றார்கள் இல்லை என்பதும், ஆசிய தலைவர்களைப் போல இவர்களுடைய அரசியல் மாறுகின்றதா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.